Hi friends, welcome back to my channel. Today இந்த வீடியோவில் நம்ம நகை கடையிலலாம் கொடுக்கக்கூடிய அந்த பர்செல்லாம் வீட்டில் வேஸ்ட்டாக போட்டு வச்சுருப்போம் இல்லையா, அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் அதில் லெட்டர்ஸ் இருக்கனால யூஸ் பண்ணுறதுக்கும் யோசிப்போம். ஸோ அதை வீட்டில் எப்படி நம்ம அதை reuse பண்ணலாம் அப்படிங்கிற எனக்கு தெரிஞ்ச சில டிஃப்ரெண்ட்டான ஐடியாஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஐடியா நம்பர் ஒன், என்கிட்ட இது மாதிரி நாலு பர்ஸ் இருந்துச்சு. ஸோ நான் இந்த நாலு பர்ஸை வச்சே உங்களுக்கு எல்லா ஐடியாஸும் ஷேர் பண்ணுறேன். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃபஸ்ட் ஐடியாவுக்கு இந்த மாதிரி குட்டி பர்ஸ் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு அதை இது மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி அதை வாலில் இது மாதிரி ஒட்டி வச்சுக்கிறேன். இது எதுக்காக அப்படின்னா நம்ம எப்போவுமே கிச்சனில் சில்லற காசு எல்லாமே வச்சுக்கிட்டே தான் இருப்போம். அந்த காசெல்லாம் இதில் போட்டு வச்சுக்கலாம். அதுக்காக தான் நான் அந்த மாதிரி வாலில் ஒட்டி வச்சுக்கிறேன். ஐடியா நம்பர் டூ, இதுக்கு நான் அந்த மாதிரி கட்டப்பை ஒன்று எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இந்த ஐடியாவுக்கு கொஞ்சம் பெரிய பர்ஸாகவே எடுத்துக்கோங்க. நான் இந்த சைஸில் பர்ஸ் எடுத்துக்கிட்டேன். உங்கள்கிட்டையும் இந்த சைஸில் இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க. இந்த பர்ஸை எடுத்துகிட்டு பின்னாடி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இதை கட்டப்பைக்குள்ளே இப்படி ஒட்டி விட்டுக்கிறேன். இது எதுக்காக அப்படின்னா நம்ம மார்க்கெட்டுக்கு காயெல்லாம் வாங்க போவோம், மளிகை கடைக்கு ஜாமான்லாம் வாங்க போவோம் இல்லையா, அப்போ மொபைலையும் கையில் வச்சுக்கிட்டு காசையும் கையில் வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டுருப்போம். அது நம்ம வச்சுருக்க காசு இதெல்லாமே வந்துட்டு எங்கிட்டாவது மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த கட்டப்பைக்குள்ளேயே இப்படி மொபைலையும் போட்டு வச்சுக்கலாம், காசையும் போட்டு வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த ஐடியா எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஐடியா பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐடியா நம்பர் த்ரீ, இது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐடியாவாக தான் இருக்கும். நான் இதுக்கு ஒரு கூடையும் இந்த மாதிரி குட்டி பர்ஸும் எடுத்திருக்கேன். இந்த பர்ஸுலையும் பின்னாடி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இந்த பர்ஸை உள்ள கூடைக்குள்ளே இது மாதிரி ஒட்டி விட்டுக்கிறேன். இது எதுக்காக அப்படின்னா சில டைம் நம்ம குழந்தைங்கள்ட்ட பக்கத்தில் இருக்க கடைக்கு ஏதாவது ஜாமான்லாம் வாங்கிட்டு வர சொல்லி அனுப்பிச்சி விடுவோம். அவங்க கொண்டுட்டு போயிட்டு வர்றதுக்குள்ளே காசெல்லாம் தொலைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க இல்லையா, அதுக்கான ஈஸியான ஐடியா தான். அவங்க கடைக்கு அனுப்பிச்சி விடும் பொழுது காசை நம்ம இந்த பர்ஸில் ஆட்டு கொடுத்து விட்டோம் அப்படின்னா சேஃபாக போயிட்டு அமௌண்ட்டையும் சேஃபாக எடுத்துகிட்டு வந்துடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இனிமேல் இதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. ஐடியா நம்பர் ஃபோர், இதுக்காக நான் அந்த மாதிரி நார்மல் சைஸ் பர்ஸு தான் எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு இதில் பின்னாடி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு நம்ம பெட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய வாலில் இதில் இது மாதிரி ஒட்டி விட்டுக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னா நம்ம பெட்டு பக்கத்துலேயே சுவிட்ச் பாக்ஸ் இருந்தாலும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம மொபைல் சார்ஜ் போட்டு இதுக்குள்ளே வச்சுக்கலாம்.
ரிமோட் எல்லாமே நம்ம தூங்குறப்போ பெட்லேயே போட்டுட்டு படுத்துருவோம். ஸோ அந்த ரிமோட் எல்லாமே எப்போவுமே இந்த பர்ஸில் வச்சுக்கலாம். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஐடியா நம்பர் ஃபைவ், இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இது மாதிரி குட்டி பர்ஸு தான் எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு அதில் ஹோல்ஸ் இது மாதிரி மூணு ஹோல்ஸ் போட்டுக்க போகிறேன். ரொம்ப பெருசாக ஹோல்ஸ் போட்டுறாதீங்க, நார்மல் சைஸில் நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த சைஸ் மட்டும் போட்டுக்கோங்க போதும். இது எதுக்காக அப்படின்னா ப்ரஷ் ஹோல்டர் தான் ரெடி பண்ணியாச்சு. இதில் ப்ரஷ் எல்லாம் இப்படி உள்ளே ஹோல்டு பண்ணி விட்டுக்கலாம். ஹோல்ஸ் ரொம்ப பெருசாக போட்டுட்டிங்க அப்படின்னா ப்ரஷ்ஷு உள்ளே நிற்காது. ஸோ ப்ரஷ்ஷுக்கு தகுந்த மாதிரி குட்டியாக ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. பர்ஸும் அதுக்கு தகுந்த மாதிரி பெருசாகவும் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துகிட்டு பேஸ்ட்டும் அதுக்குள்ளேயே இப்படி போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூஸ் பண்ணாமல் வீட்டில் வேஸ்ட்டாக போட்டு வச்சுருந்த இந்த பர்ஸை வச்சு எத்தனை ஐடியாஸ்லாம் மேக் பண்ணியிருக்கோன்னு. ஐடியா நம்பர் சிக்ஸ், இது மாதிரி குட்டி பர்ஸு உங்கள்கிட்ட இன்னொன்று இருந்துச்சு அப்படின்னா அதை கிச்சனில் அடுப்புக்கு கொஞ்சம் தள்ளி ஒரு வாலில் இது மாதிரி ஒட்டி விட்டுக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னா நம்ம லைட்ரு, தீப்பெட்டி இதெல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அதெல்லாம் அந்த பர்ஸில் போட்டு வச்சுக்கலாம். அது கூடவே குக்கருடைய வெயிட்டு இதெல்லாம் நம்ம எங்கிட்டாவது வச்சுட்டு தேடிக்கிட்டே இருப்போம் சும்மா. அதனால் இதை அந்த பொருள் எல்லாமே இதில் ஒன்றா போட்டு இப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஐடியா நம்பர் செவன், இந்த ஐடியாக்காக நான் இது மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கக்கூடிய தெர்மாக்கோல் எடுத்துக்கிறேன். இதில் லைட்டாக சைடில் இருக்குதுல்ல, அதை நான் கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுலேயே இந்த மூணு பர்ஸையும் இது மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி நீங்கள் அந்த தெர்மாக்கோல் மேலே ஏதாவது கலர் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பெயிண்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது கலர் பேப்பர் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை கூட ஒட்டி விட்டுக்கோங்க. ஒட்டி விட்டுட்டு உங்களுக்கு பர்ஸு ஃப்ரண்ட்டு சைடு வேணும்னா ஃப்ரண்ட்டு சைடு வச்ச மாதிரி ஒட்டிக்கோங்க. பேக் சைடு வேணும்னா பேக் சைடு வர்ற மாதிரியும் ஒட்டிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மூணு பர்ஸையும் ஒன்றுக்கு கீழே ஒன்றா இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி நான் ஒட்டி எடுத்துக்கிறேன். இதை ஹோல்ட் பண்ணுறதுக்காக சிக்கெடுக்கக்கூடிய அந்த சிறுக்குனி இருக்கு இல்லையா, அதை வச்சு நான் ஃபஸ்ட்டு ரெண்டு சைடு ஹோல்ஸ் போட்டுட்டு ஊசியில் நூலை கோர்த்து அதுக்கு இப்படி நூலை விட்டு ரெண்டு சைடும் முடிச்சு போட்டுட்டு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்த அந்த பர்ஸை வச்சு மல்டிபிள் ஆர்கனைசர் ரெடி பண்ணியாச்சு. இதில் நீங்கள் மேக்கப் ஐட்டம்ஸ் ஏதாவது ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணுன்னாலும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஹேர் கிளிப்ஸு, ஹேர் பேண்ட்ஸு, இதை பொட்டு இதெல்லாமே இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த ஐடியா எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. இந்த ஐடியாஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க.
Idea number eight. இதுக்கு நான் அந்த மாதிரி கைப்பிடியோடு இருக்கக்கூடிய அந்த பர்ஸை தான் எடுத்துக்கிறேன். இதுக்குள்ளவே குட்டி பர்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த குட்டி பர்ஸில் க்ளூ அப்ளை பண்ணி இதுக்குள்ளே இது மாதிரி ஒட்டி விட்டுக்கிறேன். நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணுற பர்ஸுக்குள்ளே சில்லறை, நோட்டு இதெல்லாமே ஒன்றாவே போட்டு வச்சுருப்போம். அதுக்கான ஐடியா தான் இது. சில்லறை எல்லாம் உள்ளே இருக்கக்கூடிய அந்த குட்டி பர்ஸில் போட்டு வச்சுக்கிட்டு மொபைலை இதுக்குள்ளே வச்சுட்டு நோட்டெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இது மாதிரி முன்னாடி ஜிப்பில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம மொபைலில் அடிக்கடி கால் எதுவும் வந்துச்சு அப்படின்னா, வெளியே போயிருக்க டைமில் மொபைல் கால் எதுவும் வந்துச்சு அப்படின்னா அதை எடுக்கும் போது பணமும் அந்த ஃபோனோட கீழே விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பணத்தை எல்லாம் முன்னாடி போட்டு வச்சுட்டு மொபைலை இதுக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க. சில்லறை எல்லாம் அந்த உள்ள குட்டி பர்ஸுக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க. வீடியோவுடைய எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு யூஸ்ஃபுல்லான ஐடியாஸில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.